வெயில்ல வந்தா ரொம்ப கலப்பா இருக்கு ஒரு சொம்பு மோர் கொண்டு நம்ம விசீலாச்சு கரதாச்சி வந்திருக்கு படிங்க படிங்க படிக்கலாம் காலெல்லாம் வலிக்குதே

ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே அதெல்லாம் ஒன்னில்லிங்க சாமி ஒன்னிலங்க சாமி தப்பே இல்ல இந்த உலகத்துலயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குறான் சேர்க்கட்டும் இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேங்க நான் இஸ்திரி பண்றேன் ஊரு உருப்பட்ட மாதிரி தான் உம் விளையாடுற அய்யய்யே ஆடு மாடிக்கிடுச்சு வெட்டிடலாமா

என்ன விஜய் பசங்க வீட்டு இறங்கு போகுது கனத்துல கைவிச்சு வர்ற இங்கிலீஷ் போறா ஓய் என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்ளோ திமிரா இவ்வளவுதான் ஓட்டை வண்டி எங்களது தாங் ஏறாத மலையெல்லாம் ஏறும் அப்ப என்ன வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா

இப்ப என்னடி சொல்ற அவன் என்ன சொல்றது விஜய் முன்னால முன்னாள் ஜெயிச்ச கட்டி பிடிச்சு இங்கிலீஷ் பத்தம் கொடு ஓன்லி லிப

நல்லா ரியா நல்லா வா எடுத்துட்டு அறியும் ஐயா இன்னைக்கு என்ன நெத்தியில பி பீ பி ஃபார் பண்ணி கணே